ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளிக்கிழமை, அதுவும் தை வெள்ளிக்கிழமை ரொம்பவே ஒரு சிறப்பு வாய்ந்ததுங்க. ஆடி வெள்ளி எவ்வளவு சிறப்போ அதே போலதான் தை வெள்ளியும் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு நாள். இந்த தை வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி தாயாரை நம்ம வழிபட்டோம்னா கண்டிப்பா அவங்களோட அவங்களோட கடைக்கண் பார்வை நம்ம மேல பட்டு செல்வ செழிப்போட நம்ம வந்து வாழ்றது உறுதி. அதுக்கு சில விஷயங்களை நம்ம வந்துட்டு தெரிஞ்சுக்கணும். ப்ளஸ் மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த ஒரு மந்திரத்தையும் நான் இதுல பாடல் வரிகளும் இணைச்சிருக்கேன். ப்ளஸ் நான் உங்களுக்கு வாசிச்சும் காட்டியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ள போய் தெளிவா பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. மகாலட்சுமி தாயாரை வழிபடுறதுக்கு உகந்த நேரம் என்ன, எத்தனை விளக்கு வந்து வைக்கணும், மகாலட்சுமி தாயாருக்கு ஏற்ற மூல மந்திரம் வந்து என்ன, அதுக்கப்புறம் என்ன மலர் வந்து வச்சு கும்பிடணும், செல்வம் அதிகரிக்கிறதுக்கு நம்ம வந்துட்டு வெள்ளிக்கிழமையில என்ன சில காரியங்கள்லாம் பண்ணணும் அப்படின்றத நம்ம இந்த வீடியோல தெளிவா வந்து பார்க்க போறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. கண்டிப்பா இந்த வெள்ளி உங்களால பண்ண முடியல அப்படின்னா அடுத்த வெள்ளியாவது மகாலட்சுமி தாயாரை வழிபடுறதுக்கு உகந்த நேரம் காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்னு டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது.
பண்ணிடுங்க.
இந்த மூன்றுல எந்த நேரம் உங்களுக்கு சௌகரியமோ அந்த நேரத்துல நீங்க விளக்கேற்றி மகாலட்சுமி தாயாரை வழிபடலாம். ரெண்டாவது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, எத்தனை விளக்கு வந்து ஏத்தணும்னு பாத்தீங்கன்னா, காமாட்சி விளக்கு ஏத்துங்க, அதுக்கப்புறம் துணை விளக்கு ஏத்திக்கோங்க, நிலைவாசல்ல ரெண்டு விளக்கு வந்து ஏத்துங்க. வெள்ளிக்கிழமையில உப்பு தீபம் ஏத்துற பழக்கம் இருக்கு, நீங்க ஏத்திட்டு வரீங்க, உங்களுக்கு நல்லது நடக்குது அப்படின்னா உப்பு தீபம் வழிபாட்டை கண்டிப்பா இந்த நாளையில நீங்க வந்து ஏத்தலாம். அந்த விளக்கையும் ஏத்திக்கோங்க. எந்த மலர் சிறந்த மலர்னு பாத்தீங்கன்னா மல்லிகைப்பூ, பிச்சிப்பூ, இந்த மாதிரி வாசமான மலர்கள் எல்லாமே மகாலட்சுமி தாயாருக்கு உகந்தது. ஸோ இந்த மலர்கள் எல்லாம் நீங்க வந்து அர்ச்சனை பண்றது ரொம்ப வந்து விசேஷம். செல்வம் அதிகரிக்கிறதுக்கு இந்த வெள்ளிக்கிழமை நாள்கள்ல நம்ம வந்து என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா, ஒரு மஞ்சள் துணியில துணியில வந்து மஞ்சள் தடவிக்கோங்க. அந்த துணியில வந்து பாத்தீங்கன்னா ஏலக்காயும் பச்சை கற்பூரத்தையும் நீங்க வச்சு மகாலட்சுமி தாயார்கிட்ட வழிபட்டுட்டு நீங்க அதை வந்து நீங்க உங்களோட ஜுவல்ஸ் எல்லாம் வைப்பீங்களா, அதுல கேஷ் பாக்ஸ் இருக்கும்ல, அதுல இந்த மாதிரி இடத்துல எல்லாம் நீங்க வந்து வச்சீங்கன்னா கண்டிப்பா வந்து செல்வம் வந்து அதிகரிக்கும். இப்போ மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த மூல மந்திரம், அதாவது வெள்ளிக்கிழமை சொல்ல வேண்டிய மந்திரம் என்னன்றதை நம்ம இப்ப பார்க்கலாம். ஓம் ஸ்ரீம் க்ளீம் மகாலட்சுமி மகாலட்சுமி ஏ ஏஹி ஏ ஏஹி சர்வ சௌபாக்கிய மேதேஹி ஸ்வாஹா. இந்த மூல மந்திரத்தை வந்து மகாலட்சுமி தாயாருக்கு நம்ம வந்து சொல்லணும். எத்தனை முறை சொல்லணும்னு பாத்தீங்கன்னா பதினோரு முறை, இல்லைன்னா பதினாறு முறை, இல்லைன்னா நூத்தி எட்டு முறை வந்து நம்ம இந்த மகா மூல மந்திரத்தை நம்ம வந்து சொல்லலாம். இது வந்து நீங்க நூத்தி எட்டு காயின் வந்து வச்சிருக்கீங்க அப்படின்னா நூத்தி எட்டு காயின் வந்து வச்சுட்டு மகாலட்சுமி தாயாருக்கு இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை வந்து சொல்லி மலர்கள் கொண்டு அர்ச்சனை செஞ்சு வந்து பூஜை பண்ணலாம். இன்னொரு மந்திரமும் வந்து இருக்கு. அது என்ன மந்திரம்னு இப்ப நம்ம வந்து பார்க்கலாம் வாங்க.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் கமலே கமலாலயே பிரசீத பிரசீத ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஓம் மகாலட்சுமியை நம. இன்னொரு முறை நான் உங்களுக்காக சொல்றேன். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் கமலே கமலாலயே பிரசீத பிரசீத ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஓம் மகாலட்சுமியை நம. இந்த மந்திரத்தையும் பதினோரு முறை அல்லது பதினாறு முறை அல்லது நூத்தி எட்டு முறை இந்த இரண்டு மந்திரங்களையுமே நீங்க வந்து சேர்த்து வந்து சொல்லலாம். நான் ஆல்ரெடி சொன்ன நேரத்துல ஆறு டு ஏழு, ஒன்னு டு ரெண்டு, இல்லைன்னா இரவு எட்டு டு ஒன்பது. எப்பவுமே வெள்ளிக்கிழமையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல பூஜை பண்றது ரொம்ப சிறப்பு. இந்த தை வெள்ளியை கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. சாயங்கால நேரமும் வந்து பூஜை பண்றதுக்கு உரிய ரொம்ப ஒரு சிறப்பான நேரம் தான். பிளஸ் இந்த வெள்ளிக்கிழமை வந்து பாத்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கும் வந்து உகந்த நாள். அதனால நம்ம வந்து முருகப்பெருமானையும் இந்த நாள்ல வழிபட மறக்கக்கூடாது. எப்பயும் போல நீங்க பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து விளக்கு போடுறீங்க அப்படின்னா முருகப்பெருமானுக்கும் தனியா ஒரு விளக்கு வந்து போடுங்க. இந்த நாள்ல முருகப்பெருமானோட போட்டோக்கு முன்னாடி ஒரு விளக்கு வந்து ஏத்தி வை ஏத்தி வச்சுக்கோங்க. அப்புறம் கீழே வந்து சர்க்கோணம் வந்து போட்டு அதுல வந்து தீபம் ஏத்துறது ரொம்ப விசேஷம். சர்க்கோணம் போட்டதுக்கு அப்புறம் அதுல வந்து வெற்றிலை தீபமா ஏத்துறது இன்னும் வந்து கூடுதல் பலனை வந்து தரும். முருகப்பெருமானுக்கு உகந்த என் உகந்தது எந்த நேரம்னு பாத்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு சொன்ன அதே நேரம் தான். அந்த நேரம் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் ஹோரை சுக்கிர ஹோரைன்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ அதே நேரத்துல முருகப்பெருமானுக்கும் நீங்க வந்து இந்த வழிபாட்டு முறையை வந்து மேற்கொள்ளலாம்.
செழிப்பை அள்ளித்தரக்கூடிய ஒரு திருப்புகழை நம்ம இப்போ பார்க்கலாம்.
முருகப்பெருமான்
சரண கமலாலயத்தை அரை நிமிஷ நேரமட்டில்.
தவமுறை தியானம் வைக்க அறியாத சடகசட மூடமட்டி பவவினையில் லேசனித்த தமியன் மிதி யாழ் மயக்கம் உருவேனோ கருணை புரியாதிருப்பதென்ன குறை எவ்வேளை செப்பு கைலை மலை நாதர் பெற்ற குமரோனே கடக புய மீதிரத்ன மணி அணி பொன் மாலை செச்சை கமலுமணம் மார்க்கடப்ப மணிவோனே தருணமிதை யாமிகுத்த கணமதுரு நீள் சௌக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு தகைமை சிவ ஞானமுத்தி பரகதியும் நீ கொடுத்து உதவி புரிய வேணும் நெய்த வடிவேலா அருணதல பாத பத்மம் அனுநிதமுமே துதிக்க அரிய தமிழ் தான் அளித்த மயில் வீரா அதிசயம் அநேகம் உற்ற பழனிமலை மீது தித்த அழக திருவேரகத்தின் முருகோனே. இந்த இந்த திருப்புகழை வந்து நம்மளோட கஷ்டம் தீர்ந்து செல்வம் வந்து அதிகரிக்கிறதுக்காக நம்ம வந்து பாடுறது. இதோட டீட்டெயில் வீடியோ நம்ம சேனல்ல ஆல்ரெடி நான் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். செவ்வாய் இரவு எட்டு டு ஒன்பது என்ன பண்ணணும் அப்படின்ற வீடியோ. அதை
இந்த வீடியோவை மறக்காம நம்ம சேனலுக்குள்ள போய் செக் அவுட் பண்ணி பாருங்க. கண்டிப்பா அது உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். முருகனை பத்தின எல்லா டீட்டெயில்ஸும் அதில் நான் வந்து கொடுத்துருப்பேன். வழிபாட்டு முறைகள், டைமிங், சாமி கும்பிடுறது, மந்திரம் எல்லாமே இருக்கும். பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
இந்த மகாலட்சுமி பூஜை நம்ம வந்து பண்றப்ப பாத்தீங்கன்னா நிலைவாசல்ல கண்டிப்பா மஞ்சள் தடவி குங்குமம் வந்து வைக்கணும். வெளியே நிலைவாசல்ல விளக்கு ஏத்திட்டு தான் நம்ம வந்து வீட்டுக்குள்ள வந்து விளக்கு வந்து ஏத்தணும். சுவாமிக்கு கண்டிப்பா அலைய மலர்கள் போடக்கூடாது, காஞ்சி போன மலர்கள் இருக்கவே கூடாது. புது பூ பூக்கள் தான் நம்ம வந்து இந்த வெள்ளிக்கிழமை நாள்கள்ல போடணும். ப்ளஸ் மங்கள பொருள்கள், ஆஹ் மஞ்சள், உப்பு, இது எல்லாமே வந்துட்டு மகாலட்சுமி தாயாருக்கு உகந்தது. அதை இந்த வெள்ளிக்கிழமை நாள்கள்ல அதை நம்ம வாங்கிட்டு வர்றது அப்படிங்கிறது ரொம்பவே வந்து ஒரு சிறப்பான விஷயம். ஏ விளக்குல வந்து பாத்தீங்கன்னா விளக்கு அண்ட் துணை விளக்கு ரெண்டுலையுமே வந்துட்டு ஏலக்காய் அண்ட் கிராம்பு மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப உகந்தது. இந்த ரெண்டு பொருளையும் கண்டிப்பா வந்துட்டு ஏத்துங்க. அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம் ஆரத்தி வந்து இந்த நாள்கள்ல காட்டுறது ரொம்ப வந்து சிறப்பு. பச்சை கற்பூரம் பத்தி நான் இன்னொரு வீடியோல தெளிவா நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்றேன். நிறைய பலன்கள் இருக்கு பச்சை கற்பூரத்துக்கு. பிளஸ் நிலைவாசல் பூஜை வெள்ளிக்கிழமையில பண்றது ரொம்ப வந்து சிறப்பு. வெள்ளிக்கிழமையில நான் வந்து நிலைவாசல் பூஜை வந்து பண்ணி அதை வீடியோவா எடுத்து உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அது கண்டிப்பா நம்ம சேனலை வந்து பாருங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்ல ரெகுலரா poojai videos, அதாவது எப்படி பூஜை பண்ணணும், எந்த எந்த சாமிக்கு எந்த மந்திரம் வந்து சொல்லணும், பிளஸ் பிரம்ம முகூர்த்த பூஜை எப்படி பண்ணணும், அதோட பலன்கள் என்ன, அதோட டவுட்ஸ் ஏதாவது இருந்தா நீங்க வந்து என்கிட்ட கேட்கலாம். இந்த மாதிரி வீடியோ பிளஸ் குக்கிங் வீடியோஸ் எல்லாம், மேக்கப் வீடியோஸ் எல்லாமே நம்ம சேனல்ல வந்து வரும். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.